ஸோ ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஹேண்ட்ஸம் பே செக் வாங்கிட்டு இருந்த ஒரு லைஃப்லேருந்து ஸ்லோவாக வந்து சேலரியே இல்லாத லைஃபுக்கு மைக்ரேட் ஆனோம்.
நம்ம ஃபெயில் ஆகலாம், பட் ஆக்சுவலாக அதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்குறோம், என்ன இவால்வ் ஆகுறோங்கிறது தான் மேட்டர்.
பிஸ்னஸில் வந்து நான் தான் பாஸுங்கிற கான்செப்ட் கிடையாது, நமக்கு கண்டிப்பாக நிறையா பாசஸ் அஸ் கஸ்டமர்ஸாக இருக்காங்கங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். மங்கோலியா அப்படின்னு ஒரு சின்ன நாடு, சைஸில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பாதி கூட கிடையாது. ஸோ இந்த நாடு மிட் 12th செஞ்சுரியில் என்ன பண்ணுறாங்கன்னா, தங்களை விட பெரிய நாடான Russia, China, Europe and some parts of Arabia வந்து போர் தொடுத்து அதில் வெற்றியும் பெற்றுறாங்க. ஸோ இது எப்படி பாசிபிள் ஆச்சு அப்படின்னு நிறைய ஹிஸ்டோரியன்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதுக்கு முக்கியமான காரணம் மங்கோலியா நாட்டோட குதிரைப்படை. ஸோ மங்கோலியன் ஹார்சஸ், அதாவது குதிரைகள் ஏன் அவ்வளோ பவர்ஃபுல்னு கேட்டிங்கன்னா, மங்கோலியன் ஹார்சஸ் வந்து வளர்றப்போ நிறையா மங்கோலியன் ஓநாய்களால் வேட்டையாடப்படுது. ஸோ மங்கோலியன் ஓநாய்களை ஃபைட் பண்ணி வளரக்கூடிய ஒவ்வொரு ஹார்ஸுமே அதிக டஃப்னஸோட அதிக ஸ்டாமினாவோட வளருது. ஸோ ஒரு entrepreneur லைஃப் அப்படிங்கிறது வந்து இந்த மங்கோலியன் ஹார்ஸ் மாதிரி தான். டெய்லியுமே அப்டக்கல்ஸ், சேலஞ்சஸ் அண்ட் ஹார்ட்ஷிப்ஸ்ங்கிற ஓநாய்களை எவ்ரிடே ஃபைட் பண்ணி வரக்கூடிய ஒரு லைஃப் தான் ஒரு ஆண்டர்பிரினரோட லைஃப். ஸோ நான் வந்து இன்னைக்கு entrepreneurship லைஃப்பில் இருக்கிற ஹார்ட்ஷிப், சேலஞ்சஸ் அண்ட் அப்டக்கல்ஸை பற்றி பேச வந்திருக்கேன். I am Vinod, co founder of Springboard, and என்னோட பார்ட்னர் sriram entrepreneurship லைஃப்பில் இருக்கிற ஃபார்ச்சூன்ஸ், பிளெஸ்ஸிங்ஸ் அண்ட் சக்ஸஸை பற்றி பேச வந்திருக்காரு. So it's basically about dark and white side of entrepreneurship.
நான் sriram. நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து ஆக்சுவலி ஸ்ப்ரிங் போர்டுன்னு ஒரு கம்பெனி ஃபவுண்ட் பண்ணோம் coimbatore இல். It's like மூணு பேருமே இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ். இங்கே வந்து இன்ஜினியரிங் படிக்கிறப்ப we used to discuss many business ideas. நிறையா தாட்ஸ் வந்து எங்களுக்குள்ளே இருக்கும், நிறையா திங்ஸ் எங்களை ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணும். பட் இருந்தாலும் எங்களை வந்து நிறையா ப்ராக்டிகாலிட்டி ப்ராப்ளம்ஸ்னால எங்களால் பண்ண முடியல. Obviously after engineering we used to end up with corporate job. So ஒரு 4 இயர்ஸ் ரொம்ப பிஸியாக அந்த கார்ப்பரேட் ஜாப் போச்சு. ஒரு செட் ஆஃப் டைமில் we got to bored, like இது வந்து ரொம்ப மோனோட்டோனஸாக போகுது, we have to do something, நம்ம பேஷன் நோக்கி இந்த லைன் இல்லைன்னு சொல்லி I just call Vinod. So அப்போ தான் வந்து வினோதும் நானும் சேர்ந்து இந்த ஸ்டார்ட் அப் இப்போவே ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லி the right time we have started it.
So பேசிக்காக வந்து Sriram is a creative person. So right from college டேஸ்லேருந்து he was more into events and designs. So என்னோட ப்ரீவியஸ் ரோல்ஸில் வந்து எனக்கு வந்து sales, business strategy and branding அதை பற்றின நிறையா விஷயங்கள் வந்து நான் கற்றுக்கிட்டு இருந்திருந்தேன் பழைய ஜாப்லேருந்து. So what we thought was creativity and strategy இது ரெண்டையும் கம்பைன் பண்ணி ஸ்டார்ட் அப்ஸ் அண்ட் எஸ்எம்இஸ்க்கு வந்து ஒரு பெட்டர் சொல்யூஷன் வந்து எங்களால் கொடுக்க முடியும் அப்படின்னு யோசித்தோம். For both their start up and scale அப்க்கு வந்து இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான சொல்யூஷனாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து நாங்கள் நம்பினோம்.
ஸோ வந்து நிறையா பிஸ்னஸஸ்க்கு வந்து சக்ஸஸை வந்து டேஸ்ட் பண்ண வைக்கணுங்கிறது தான் எங்களோட ஒரிஜினல் கோலாக இருந்தது. ஸோ வந்து making other successful is the original success. So அதை தான் நாங்கள் ரொம்ப பிலீவ் பண்ணியிருந்தோம். ஸோ அப்போ தான் வந்து we just thought we should inform our friends and circles about this. அங்கே தான் வந்து ஃபஸ்ட் அப்டக்கிளே ஆரம்பிக்குது. ஸோ ஃபஸ்ட் அப்டக்கல் என்னவாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, the society, your friends and circles. So first வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, entrepreneurship வந்து இந்த பீரியடில் அட் ஹை கெரியர் பாயிண்டில் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணுறது வந்து is highly risky அப்படின்னு ஒரு சஜஷன், ஒரு அட்வைஸ் கொடுத்துருந்தாங்க. செகண்ட் அட்வைஸ் வாஸ், entrepreneurs வந்து பொண்ணு தர மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு second advice. So third advice என்னவாக இருந்ததுன்னா, நீங்கள் பார்ட்னர்ஷிப் வெஞ்சர் ஆரம்பிக்கிறீங்க, பார்ட்னர்ஸ்குள்ளே அட் சம் பாயிண்ட் சண்டை வந்தே தீரும் அப்படிங்கிறது தான் வந்து எங்களுக்கு சொசைட்டி மூலியமாக கிடைச்ச அட்வைஸ்.
பட் அதே சொசைட்டி தான் வந்து எங்களை வந்து ரொம்ப நல்லா வெல்கமிங்காக வரவேற்றுச்சு. ஸோ நிறையா யங் மைண்ட்ஸை வந்து அவங்க welcome பண்ணாங்க, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்தாங்க. ஸோ அதனால் we could able to make their business quite successful. So அதிலிருந்து தான் நாங்கள் வந்து க்ரோ ஆக ஆரம்பித்தோம். That is the point. That society தான் எங்களை வந்து க்ரோ பண்ண ஹெல்ப் பண்ணாங்க ஆக்சுவலி.
ஸோ entrepreneurship ஆரம்பித்த ஃபஸ்ட்டு 2 இயர்ஸில் வந்து எங்களால் சேலரி அப்படின்னு எதுவுமே ட்ரா பண்ண முடியல. ஸோ ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஹேண்ட்ஸம் பே செக் வாங்கிட்டு இருந்த ஒரு லைஃப்லேருந்து ஸ்லோவாக வந்து சேலரியே இல்லாத லைஃபுக்கு மைக்ரேட் ஆனோம். ஸோ வந்து நிறைய செலவு பண்ணிகிட்டு இருந்தோம் வேலைக்கு போயிட்டு இருந்தப்போ. பட் இங்கே வந்து சேலரி இல்லைங்கிறப்போ சில ஆயிரங்களுக்கே கஷ்டம்.
அதாங்க, ஊரில் ஒரு பக்கம் கதை சொல்லுவாங்க. லைக் வந்து ஒரு பையன் கிணத்தை பார்த்துட்டு நீச்சல் கற்றுக்கணும்னு உட்காந்துட்டே இருந்தான். பின்னாடிலேருந்து ஒருத்தர் வந்து அந்த பையனை தள்ளி விட்டாங்க. ஸோ இந்த பையனுக்கு இப்போ லைஃப் வாழ்ந்தே ஆகணுங்கிற ஒரு சூழ்நிலை வரப்போ he has to swim and come back. So அப்போ அந்த மொமெண்ட்டில் வந்து he came back and அதுக்கப்புறம் வந்து he learn the swimming very easily. So அதுதான் அதே மாதிரி தான் 2 years சேலரிலெஸ் லைஃப் வந்து எங்களை இதுலேருந்து எங்கேயாச்சும் கீழே தள்ளிடுமோன்னு பயம் வந்து எங்களை ரொம்ப ஸ்பீடாக அதில் ஸ்விம் பண்ண வச்சோம். அதுலேருந்து கஷ்டப்பட்டு நீந்திட்டோம் ஒரு வழியாக.
ஸோ பேசிக்லி வந்து நாங்கள் வந்து we are a digital agency. So இந்த ஏஜென்சிஸோட அதர் ஏஜென்சிஸோட பேக்ரவுண்ட்ஸ் எல்லாம் அனலைஸ் பண்ணி பார்த்துருந்தப்போ most of the agencies were not quite successful. So என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிருந்ததப்போ நிறைய பேர் சொன்ன விஷயங்கள் என்னென்னா, இங்கே வந்து என்விரான்மெண்ட் இப்படி தான், very low margins and then like payments வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து is very difficult அப்படிங்கிற இதுதான் எங்களுக்கு அந்த ஏஜென்சிஸை பற்றி ரிசர்ச் பண்ணப்போ கிடைச்ச விஷயங்கள்.
பட் ப்ராப்ளம் இருக்க இடத்துல தான் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதே ப்ராப்ளமை நாங்கள் எப்படி இந்த business எல்லாம் ஃபெயில் ஆகும்னு சொல்லி ஒரு லிஸ்ட் எடுத்தோம். அந்த லிஸ்ட்டை வந்து ரிவர்ஸில் ஒர்க் பண்ணோம். அந்த ரிவர்ஸில் ஒர்க் பண்ண ஐடியாஸை நாங்கள் business ஸ்ட்ராட்டஜிஸில் இன்க்ளூட் பண்ணோன்னே we could able to sustain this much of time and obviously will sustain more.
So பேசிக்காக வேலையில் இருந்தப்போ வந்து ஒரே ஒரு பாஸ் தான். அந்த பாஸை வந்து சாட்டிஸ்ஃபைடாக வச்சுக்கிட்டோன்னா நமக்கு வந்து கண்டிப்பாக சேலரி பே செக் அப்படிங்கிறது எவ்ரி மந்த் வந்துடும். ஸோ business ஆரம்பிக்கும் போது வந்து நமக்கு நாமே பாஸ் அப்படின்னு தான் ஆரம்பித்தோம். பட் ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது வந்து நமக்கு பிஸ்னஸில் வந்து நிறையா பாசஸ் இருக்காங்க அப்படின்னு. Each customer is a boss. So அந்த ஈச் கஸ்டமரை வந்து சாட்டிஸ்ஃபைடாக வச்சுக்கிட்டால் மட்டும்தான் நமக்கு வந்து அவங்கக்கிட்டேருந்து பேமெண்ட்ஸ் வரும், where we can provide salary to all our employees. So பிஸ்னஸில் வந்து நான் தான் பாஸுங்கிற கான்செப்ட் கிடையாது. நமக்கு கண்டிப்பாக நிறையா பாசஸ் அஸ் கஸ்டமர்ஸாக இருக்காங்கங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டோம்.
So more than 90% of கஸ்டமர்ஸை சாட்டிஸ்ஃபைடாக வச்சுக்கிட்டோம். அவங்களோட success ரேஷியோஸை நாங்கள் மெஷர் பண்ணோம். ஸோ அந்த success ரேஷியோஸ் தான் எங்களுக்கு நிறையா ரிவார்ட்ஸ் அண்ட் ரெக்கக்னைசேஷன்ஸ் கொடுத்துச்சு. அந்த success ரேஷியோ தான் அவங்க நிறையா கிளைண்ட்ஸ்க்கு எங்களை ரெஃபர் பண்ணாங்க. We could able to serve a lot of customers with that success.
So வேலையில் இருந்தப்போ CL, PL, Saturday, Sundays and all government holidays எங்களுக்கு லீவாக இருந்தது. பட் வந்து entrepreneur ஆனதுக்கப்புறம் even today we work on all Sundays. So வந்து அந்த ஒரு வெக்கேஷன் மூமெண்ட் அப்படிங்கிறது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 4 இயர்ஸாக எங்ககிட்ட இருந்து தொலைஞ்சு போயிடுச்சு. ஈவன் now Facebook open பண்ணால் வந்து நிறையா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சர்க்கிள்ஸ் வந்து நிறையா வெக்கேஷன் போய் அந்த மொமெண்ட்ஸை வந்து ஷேர் பண்ணுறப்போ நாங்கள் யோசிச்சது என்னென்னா, இப்படியே வேலை செஞ்சுட்டே போயிடுமா, ப்ளஷரபிள் மூமெண்ட் இருக்காதா அப்படிங்கிறத வந்து யோசித்தோம்.
ஸோ அதாங்க நம்ம entrepreneurs வேர்ல்டு சூப்பர் ஸ்டார் சொன்னது தான், ஜாக்மா சொன்னது, like today will be worse, tomorrow will be harder and day after tomorrow will be a sunshine. So அதை நான் சீரியஸாக பிலீவ் பண்ணுறோம். So we are waiting for the sunshine actually.
So வந்து business பொறுத்த வரைக்கும் எல்லாருமே நம்ம கஸ்டமர்ஸ், எல்லாருமே whoever has money to hire us is our கஸ்டமர்ஸ்னு நினைக்கிறது தான் மிகப்பெரிய அபத்தமே. ஸோ வந்து அதனால் வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கோம். நமக்கு செட் ஆகாத கஸ்டமர்ஸை சூஸ் பண்ணி அதனால் நிறைய கஷ்டங்களை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கோம்.
ஸோ லைக் அதனால வந்து நாங்கள் என்ன பண்ணோம்னா, எங்களோட நீஷ் மார்க்கெட், எங்களோட பொசிஷனிங் என்னன்னு கண்டுபிடிச்சி லைக் அந்த செட் ஆஃப் டார்கெட் மார்க்கெட்டுக்காக மட்டுமே ப்ராடக்ட்ஸை செல் பண்ணும், நாங்கள் எங்கள் சர்வீஸை கொடுக்கணுங்கிறக்காக. ஸோ அந்த நீஷ் மார்க்கெட் ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்காக ப்ராடக்ட்ஸ் ஒர்க் பண்ணி அதுலேருந்து we could able to serve our customers and we could able to get the position.
So ஒரு பிஸ்னஸில் வந்து success is directly proportional to the knowledge you hold. So வந்து எந்த அளவுக்கு வந்து நாலேஜ் அதிகமாக வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு தான் சக்ஸஸை டேஸ்ட் பண்ண முடியுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நிறையா ஸ்டார்ட் அப்ஸ் வந்து அந்த ரீலேர்ன், அன்லேர்ன் அண்ட் லேர்ன் அப்படிங்கிற ஃபேக்டர் இல்லாமல் failure ஆகிறது வந்து நிறையா பார்த்துருக்கோம்.
ஸோ நாங்கள் நிறையா லேர்னிங் எடுத்துக்கணுங்கிறக்காகவே எங்கள் ஃபவுண்டர்ஸ் எல்லாருமே சேர்ந்து we used to debate and we used to learn new things. எந்த ஒரு விஷயத்தை புதுசாக கற்றுக்கிட்டாலும் we'll use to discuss and daily எங்களோட ஹாஃப் அன் ஹவராக எங்களோட லேர்னிங்காக நாங்கள் ஒதுக்கிக்கிட்டோம். ஸோ இது எங்களோட மட்டும் இருந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்கள் டீமுக்கும் இது கொடுக்கணுங்கிறக்காக வீக்லி தேர்ஸ்டேன்னு சொல்லி ஒரு டேவை இன்ட்ரடியூஸ் பண்ணோம். அந்த டேயில் ஆஃப்டர் லஞ்ச் ஒரு half an hour all the team எல்லாரும் ஒன்றா உட்காந்து they'll use to discuss and they'll use to share our learnings and அது ஒரு கொலாபரேட்டிவாக we use to share our learnings actually.
So ஒரு ஸ்டார்ட் அப்பில் வந்து failure வந்து மொத்தமாக வரும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கக்கூடாது ஒரு பிஸ்னஸில். ஸோ வந்து மைக்ரோ ஃபெயிலியர்ஸாக தான் வந்து நிறையா ஃபெயிலியர்ஸ் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எங்களுக்கு வரக்கூடிய மைக்ரோ ஃபெயிலியர்ஸ் வந்து கஸ்டமர்ஸ் வந்து சாட்டிஸ்ஃபைடாக வச்சுக்க முடியல அப்படிங்கிற ஒரு ஃபெயிலியராக இருக்கலாம். இல்லை வந்து நம்ம வந்து ஆர்டர் டைமுக்கு கம்ப்ளீட் பண்ண முடியலங்கிற ஒரு ஃபெயிலியராக இருக்கலாம். அண்ட் then வந்து நம்ம வந்து ஆர்டரை லூஸ் பண்ணிட்டோம், அந்த ஒரு மிஸ்டு ஆப்பர்ச்சுனிட்டி போயிருச்சுங்கிற ஃபெயிலியராக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி மைக்ரோ ஃபெயிலியர்ஸ் வந்து is a part and parcel of business.
நம்ம ஃபெயில் ஆகலாம், பட் ஆக்சுவலாக அதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்குறோம், என்ன இவால்வ் ஆகுறோங்கிறது தான் matter. So actually fail but do not forget to evolve.
So sanity over vanity அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பிஸ்னஸில் இருக்கிறப்போ நீங்கள் என்ன ஸ்டேட்டஸ் ஃபேஸ்புக்கில் போட்டாலும் சரி, என்ன யார் கூட சேட் பண்ணாலும் சரி, நீங்கள் எங்களை ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணுறீங்க, you are very இன்ஸ்பைரிங்னு சொல்லுவாங்க. அண்ட் then வந்து நம்மளை வந்து நிறைய காலேஜஸில் இந்த மாதிரி பேச கூப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நமக்கு அதிகமான சூடோ ஹைப்பை வந்து கொடுத்துரும். ஸோ இந்த சூடோ ஹைப்புனால failure ஆன நிறைய ஸ்டார்ட் அப்ஸை வந்து நாங்கள் பார்த்துருக்கோம்.
ஸோ இந்த சூடோ ஹைப்புன்னு சொன்னது வந்து ஒரு விதமான ராஜ போதையை கொடுக்கும். லைக் இதுதான் சக்ஸஸ்ன்னு நாங்கள் நிறைய தரம் யோசிக்கிறப்போ, லைக் இது இல்லை, இது இல்லாமல் the real success is customer delight, customer delight factor, அதுக்கப்புறம் வந்து யூனிட் எக்கனாமிக்ஸ், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம், எங்கள் புக்கில் இருக்க the profit and loss statements. So இதெல்லாம் தான் நாங்கள் success மெட்ரிக்ஸாக எடுத்துக்கிட்டோம். இதை நாங்கள் சீரியஸாக எடுத்துக்கிட்டனால we could able to survive actually.
So வந்து எந்த ஒரு நெகட்டிவ்ஸ்லேயும் வந்து பாசிட்டிவ்ஸை பார்க்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஒரு ஃபிலாசபி. அண்ட் then வந்து எப்படி வந்து ஒரு ஓனாக இல்லாமல் ஒரு பவர்ஃபுல் மங்கோலியன் ஹார்ஸ் இல்லையோ, ஸோ அதே மாதிரி தான் வந்து ஒரு ஹார்ட்ஷிப் இல்லாத entrepreneurship லைஃப் கிடையாது. ஸோ entrepreneurship லைஃப்பில் வந்து ஒரு ஒரு ஹார்ட்ஷிப்புமே is a blessing. Thank you. Jai Hind.
Thank you.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை கமெண்ட்ஸில் மறக்காம பதிவு பண்ணுங்க.